வணக்கம் நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாள் வரைக்குமே உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னிராசிக்காரங்க தெய்வீக வழிபாடுகளை சிறந்தவங்களாகவும் ஆச்சார சீலர்களாகவும் நீதி நேர்மை பண்புகளை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சமூக சேவைகளை செய்யக்கூடியவங்களாகவும் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சிறப்போட விளங்கக்கூடியவங்க. புதனா அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க நீங்க உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கை முழுவதுமே வணங்க வேண்டிய தெய்வமா ஸ்ரீமன் நாராயணன் தான். நாராயண வணங்குனீங்கன்னா வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் உங்க வாழ்க்கையில எப்போதுமே தேடி வரும். அதே மாதிரி கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வணங்கிட்டு வருது. தேடி சென்று வணங்கினால உங்களுடைய வாழ்க்கையில நன்மைங்கிறது நிச்சயம் நடைபெறும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கையை வணங்கிட்டு வந்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். எந்த விதமான துன்பங்கள் இருந்தாலுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள் மட்டும் இல்லை, எல்லா வருடங்களிலும் இந்த தெய்வங்களை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வரதால உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை உங்களால பெற முடியும். மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் இந்த மாதங்கள்ல பெற போறீங்கிறத பாக்கறதுக்கு முன்னாடி
இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமாக கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில் வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
நம்ம சேனலை பார்த்துட்டு வர நேயர்கள் எல்லாருமே பவன் நம்பூதிரி தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வரீங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே. பொன்னவன் வர்ணிக்கப்படுற குரு பகவான் ஜாதகத்துல நல்ல நிலையில் இருந்துட்டா வாழ்நாள் முழுவதும் கஷ்டங்கிறது வராது. குடும்பமும் நல்ல முறையில் ஆட்சியில் இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்துல குரு ஆட்சி உச்ச நிலையில இருந்தா ஜாதகரோட கடைசி காலம் வரைக்குமே யாரையுமே நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலை வராது. அதனாலதான் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில உயர்வு, வருமானத்துல உயர்வு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை விரும்புறவங்க இந்த குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. கூடவே குரு பெயர்ச்சி கூட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசங்கள்ல நல்ல விதத்துல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது.
அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வர குரு பகவான் கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்துல போகிறாரு. மே ஒன்னாம் தேதியிலிருந்தே கன்னி ராசிகளுக்கு தடைகள் விலகக்கூடிய காலம்னு சொல்லலாம். குரு பகவான் உங்க ராசியை பார்வையிடுறதால கூடவே உங்க ராசிக்கு மூன்று மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்வையிடுறதால அதிர்ஷ்டம் நன்மை எல்லாமே இந்த மாதத்துல இருந்து தேடி வரப்போகுது. ராஜயோக காலம்னே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். ஒன்பதாவது வீட்டுல அமரப்போகக்கூடிய குரு உங்க ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவை பார்வையிடுறதால சுப காரியங்கிறது அதிகமா நடைபெறும். அதே மாதிரி மே மாதம் வரைக்குமே ஓராண்டு காலத்துக்கு ராஜயோகம்னு சொல்லலாம். அதே மாதிரி கடந்த மாதங்கள்ல கடன்கள், நோய்கள் இந்த மாதிரி பலவித தொல்லைகளை சந்திச்சு வந்த நீங்க இனி நோய்கள் தீரப்போகுது. அதே மாதிரி கடன் அடைக்க வருமானம் பல வகையிலும் தேட போறீங்க. வருமானம் பல வகையிலும் உங்களுக்கு இந்த மாசங்கள்ல ஏற்பட போகுது.
கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பார்வை பலம் இருக்கிறதால திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். உங்க ராசியை குரு பார்க்கறதால புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகளோட அரவணைப்புங்கிறது கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும், நட்புகள் தேடி வரும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு கூட தீரும். குரு பார்வை மூன்றாம் வீட்டுல இருக்கிறதால சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வகையிலும் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மனம் தத்துவத்தையும் ஆன்மீகத்தையும் ஈடுபடக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட யோகங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் இந்த மாசத்துல நடக்கலாம். முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டமா அமைய போகுது. அதே மாதிரி எதிரிகள் கூட எளிதாக வெற்றி கொள்வீங்க. எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களா மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகுது. இந்த மாசம் மூதாதையர் சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக யாத்திரையை நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படலாம். உங்க தந்தையோட கருத்து வேறுபாடு வரலாங்கிறதால பேச்சுல கவனம் செலுத்திட்டு வரதும் சுமூகமான போக்கோட நீங்க செயல்படுறது நல்லது. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, உத்தியோகத்துலயும் சரி, தொழில் செய்யற இடத்துலயும் சரி, எதிர்பாலினத்தவரோட நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதும் அவங்க கிட்ட நீங்க கோபத்தை காட்டாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இது தேவையில்லாத பின்விளைவை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க. வாக்குகளை உபயோகப்படுத்தும் போதும் வார்த்தைகளை உபயோகப்படுத்தும் போதும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் செயல் தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாசத்துல இரண்டாவது வாரத்துல இருந்தே உங்களுக்கு தன்னம்பிக்கை, ஆரோக்கியம் இது எல்லாமே மேம்படக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. நீங்க கலகலப்போட இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாசத்துல இருந்தே துவங்க போகுது. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை, நெருக்கம் இது எல்லாமே அதிகரிக்கினாலுமே ராகு செவ்வாய் கிரக சஞ்சாரம் காரணமா கணவன் மனைவியிடையே தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதங்களை ஏற்பட்டு நீங்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஈகோ பார்க்காம குடும்ப விஷயங்கள்ல நீங்க நிதான போக்கை கடைபிடிச்சிட்டு வர்றது உங்களுக்கு பலவித நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி மற்றவங்க உறுப்பினர்கள், அதாவது மற்றவங்க உங்க குடும்ப வாழ்க்கையில தலையீடு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் விருந்து உபசாரம் இந்த மாதிரியான விஷயங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல அமையலாம். அதே மாதிரி குடும்பத்துல காணப்படுற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு, உங்க துணையோட வாக்குவாதங்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்க தவிர்த்துட்டா உங்க வாழ்க்கைங்கிறது இந்த மாசத்துல சிறப்பா இருக்குது. நிதி நிலைமை கூட இந்த மாசம் சிறப்பா தான் இருக்கும். இந்த மாசம் அதிர்ஷ்டம், யோகம், பணம் சேர்க்கறதுக்குண்டான வழிமுறைகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கடன் பிரச்சனை கூட படிப்படியா குறையும். அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் பிறருக்கு வாக்கு கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. இந்த மாசம் அதை நிறைவேற்ற முடியாதுங்கிறதால நிதி சார்ந்த ஆவணங்களை கூட சில பிரச்சனைகள் வரலாங்கிறதால அதுலயும் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல பல மாற்றங்களை நீங்க சந்திக்க வேண்டிய நேரம். அலுவல் நிமித்தமா எதிர்பாராத திடீர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உங்கள பல பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போனஸ், பணவரவு, ஊதிய உயர்வு, பதிய உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமையும். தொழில் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா இந்த மாசம் நீங்க தொழில தற்காலிக தடைகள் சந்திக்க வேண்டியதா இருக்கும். வியாபாரத்துல போராட வேண்டிய சூழ்நிலை இருக்காது.
பண வரவுங்கிறது லாபகரமாக தான் இருக்குது. வருவாய்ங்கிறது நல்லா இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பும் உங்களில் பல பேருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி மற்றவங்களோட விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறதும், ஆவணங்களை கையெழுத்திடுறப்ப படித்து பார்த்து கையெழுத்திடுறதும், முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறதும் இது கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா சொல்லப்படுது. அதே மாதிரி மன அழுத்தம் பதட்டம் இருந்தாலுமே சந்தை நிலவரங்களில் இன்னைய சூழல் என்னங்கிறத நீங்கள் நினச்சி பார்த்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி. அதாவது எல்லா இடங்களையும் உங்கள் கை ஓங்கி இருக்கும். ஆரோக்கியம்னு பார்க்குறப்ப திடீர்னு ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வரலானாலுமே அதில் இருந்து படிப்படியாக உங்களால் குணமடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தோல் சம்பந்தமான சரும பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல ஏற்படலாம். அதே மாதிரி தந்தையோட உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுங்கிறதால கவனமா இருங்க. பரபரப்பான வாழ்க்கை காரணமா மனசுல ஒரு கவலை, மன அழுத்தங்கிறது அதிகரிக்கத்தான் செய்யும். மன அமைதியை உருவாக்கணும்னா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்குறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலையில எந்த மாதிரியான பலன் பெற போறீங்கிறது பார்க்கலாம். கிரக நிலைன்னு பார்க்குறப்ப ராசியில கேது, ரணரோக ரோகஸ்தானத்துல சனி, கலசரஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன்னு கிரக நிலையில் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப இந்த மாதங்கள்ல எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே ஊன் உறக்கம் இல்லாம கடுமையா இயல்பாவே நீங்க உழைப்பீங்க. இந்த மாசம் நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றி பெறும். விரோதிகள் கூட நண்பர்களா மாறக்கூடிய வாய்ப்பும் மறைமுக எதிர்ப்புகள் விலக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. பண வரத்து கூட திருப்தி தரக்கூடிய வகையில தான் அமையும். கடன் விவகாரங்களில் மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மற்றவங்களை எப்போதும் முழுசா நம்பாம இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்யற தொழில முன்னேற்றங்கிறது இருக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்யறது தொடர்பான ஆலோசனையில ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமா கூட லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளால உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நன்மைங்கிறது கிடைக்கும். வெளியூர் பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலமா ஆதாயம் கிடைக்க போகுது. உறவினர்கள் நண்பர்கள் மூலமா தக்க சமயத்துல உதவிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்க மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பும், எதிரிகள் கூட உங்களுக்கு இந்த சூழ்நிலையில நண்பர்களா மாறுவாங்க. ஆனா கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கவனமா இருந்துக்கங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க சீரான நிலைமை தான் உங்களுக்கு. அதிக சிரத்தை எடுத்தாதான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதனால பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும் இந்த மாசத்துல. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க பாடுபட வேண்டியதா இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு பின்னால உங்களை பத்தி தப்பா பேசினவங்க கூட உங்ககிட்ட வந்து சரணடையக்கூடிய காலம் இருந்தாலுமே அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கங்க. உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுடையவங்களுக்கு இந்த மாசத்துல சக ஊழியர்களோட நீங்க ஒத்து போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய கடன்ல இருந்து விடுபடக்கூடிய மாதமான்னு சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு தொய்வில்லாம உங்களுடைய தொழிலுங்கிறது நடைபெறும். பதவி உயர்வு கூடிய அறிவிப்பு எல்லாமே வந்து சேரக்கூடிய காலம்னு சொல்லலாம். சிலருக்கு வெளியூருக்கு மாற்றங்கிறது வரலாம். உடனே கை கூடல்னாலுமே அதற்குண்டான விதையை நீங்க இப்பவே ஊன வேண்டியது அவசியம். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பெற்றோர் நலன்ல நீங்க கவனிப்பட கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. மக்கள் நலன்ல எந்த குறைபாடும் இருக்காது. கலைத்துறையில இருக்கிறவங்க ஓரளவு நன்மைகள் வந்து சேரும். ஓரளவு சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். முன்னோர் வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்பிக்கையோடு செய்யற இந்த வழிபாட்டால நேர்மறையான செயல்கள் அனைத்திலுமே வெற்றிங்கிறது உங்களுக்கு இந்த வாழ்க்கையில கிடைக்கும். நிலம், வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில உங்களை விடுவிக்கிறதுக்கு இந்த மாசம் சிறந்த வழின்னு சொல்லலாம். அதே மாதிரி சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களோடவங்களுக்கு இந்த மாசம் ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து வந்து சேரும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாம். எதிர்கால படிப்புகளுக்கான பணியை நீங்க இப்போதே ஆரம்பிக்கலாம். குடும்பத்துல நடைபெற இருந்த நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றா நடைபெறும். நண்பர்களுக்கு அனுகூலமான மாதம்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல தலையிடத்தை மட்டும் இந்த மாசத்துல தவிர்த்துடுங்க. பெரியவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நீங்க எதையும் செய்யறது நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு காவல் தெய்வத்தை புதன்கிழமைகளை தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனையும் தீரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.